أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
துரூசுல் லுகத்தில் அரபியதி இரண்டாம் பாகம், லுகத்துல் அரபியா என்ற அரபு இலக்கண பாடப்புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தை நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் பாடம் அத்தர்சுல் அவ்வலு. இந்த பாடத்துல முக்கியமான சட்டங்களாக நம்ம எதெல்லாம் பார்க்க போறோம்னா, இன்ன, லஅல்ல, அம், ஜு, மியத்துன், அல்ஃபுன் இந்த வார்த்தைகளுடைய சட்டங்கள், அது எப்படி பயன்படுத்தப்படும், அதனுடைய இலக்கண வகைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் இந்த பாடத்துல பார்க்க போறோம். இந்த பாடம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஹாஷிம் என்ற மாணவனுக்கும் அவனுடைய ஆசிரியருக்கும் மத்தியில் நடைபெறக்கூடிய உரையாடலாக இந்த பாடம் அமைஞ்சிருக்கு. முதலாவதாக இருவரும் முகமன் கூறி ஆரம்பிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது அமைதியும் அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய அபிவிருத்தியும் உண்டாகட்டுமாக. ஆசிரியர் சொல்றாரு, வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீதும் அமைதியும் அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய அபிவிருத்தியும் உண்டாகட்டுமாக. இந்த வாக்கியங்களை நம்ம கவனிச்சா தெரியும், முதல்ல இருக்கக்கூடிய வாக்கியம் அஸ்ஸலாமு என்ற பெயர் சொல்லை கொண்டு ஆரம்பிக்குது. இரண்டாவது இருக்கக்கூடிய வாக்கியம் அலைக்கும் என்ற இடைச்சொல்லை கொண்டு ஆரம்பிக்குது. ஒரு வாக்கியம் பெயர் சொல்லை கொண்டு ஆரம்பித்தால் ஜும்லத்துல் இஸ்மியா பெயர் சொல் வாக்கியம் என்றும், வினைச்சொல்லை கொண்டு ஆரம்பித்தால் ஜும்லத்துல் ஃபேலியா வினைச்சொல் வாக்கியம் என்றும் சொல்லப்படும். அதே போல முதல்ல இருக்கக்கூடிய வாக்கியமானது பெயர் சொல்லை கொண்டு ஆரம்பிக்கிறதுனால ஜும்லத்துல் இஸ்மியா. அஸ்ஸலாமு என்பது இஸ்மு, ஜும்லத்துல் இஸ்மியா என்பது முபுத்ததா ஹபர் என்ற அமைப்பில் இருக்கும். அஸ்ஸலாமு என்பது முபுத்ததா, அலைக்கும் என்பது ஹபர். அலைக்கும்ல அலா என்பது ஜாரு, கும் என்பது மஜ்ரூர். அதன் பிறகு வாவ் அத்துஃபாக வருது. ரஹ்மத்துல்லாஹி என்பது முதாப் முதாஃபிலை, மறுபடியும் வாவ் அத்துஃபு, பரகாத்துஹு என்பது முதாப் முதாஃபிலை. இந்த சட்டங்கள் எல்லாம் ஏற்கனவே நம்ம படிச்சதுதான், இருந்தாலும் ஒரு ரிவிஷனுக்காக இங்க மறுபடியும் சொல்லியிருக்கேன். அடுத்த வாக்கியத்தை பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லை கொண்டு ஆரம்பிச்சிருக்கோம், வ அலைக்கும் முஸ்ஸலாம். இப்படி இடைச்சொல்லை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய வாக்கியத்தை ஷிபி ஜும்லா என்று சொல்வார்கள். அதாவது என்னன்னா, இது வந்து இடைச்சொல்லை கொண்டு ஆரம்பிச்சாலும் இது என்ன வாக்கியம் என்று சொன்னால் பெயர் சொல் வாக்கியம் தான். ஏன்னா முதல்ல வரக்கூடிய பெயர் சொல்லானது பின்னாடி போயிடும், பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை முன்னாடி வந்துடும். அதாவது முபுத்ததாவாக இருக்கக்கூடிய வார்த்தை பின்னாடியும் ஹபராக இருக்கக்கூடிய வார்த்தை முன்னாடியும் மாறி வரும். இதை முபுத்ததா முஅஹர், ஹபர் முகத்தம் என்று சொல்லுவாங்க. வ அலைக்கும் என்பது ஹபர் முகத்தம், ஹபர் வந்து முந்தி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அஸ்ஸலாமு என்பது முபுத்ததா முஅஹர், முபுத்ததா பிந்தி தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கும் அதே அர்த்தம் தான், அதே சட்டம் தான்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹாஷிம் ஆசிரியர் பார்த்து கேட்கிறாரு, கைஃப ஹாலுக யா உஸ்தாது, ஆசிரியரே உங்கள் நிலை எப்படி இருக்கிறது? லஅல்லக பி ஹைரின், நீங்கள் நலமாக இருக்கலாம் என எண்ணுகிறேன். அதாவது கைஃப என்பது எப்படி என்ற அர்த்தம், ஹால் என்றால் நிலை, க என்றால் உன்னுடைய. இங்க ஆசிரியரை பார்த்து குறிப்பிடுறதுனால மரியாதைக்காக உங்களுடைய நம்ம சொல்றோம். உங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது, நம்ம எப்படி இருக்கீங்க நம்ம ஒருத்தரை பார்த்து கேட்போம். இங்க ஒவ்வொரு வார்த்தைக்கு அர்த்தமாக நம்ம சொல்றோம். இங்க உங்கள் நிலை எப்படி இருக்கிறது யா உஸ்தாது ஆசிரியரே. கைஃப என்பது ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் கேள்விக்கான வார்த்தை, ஹாலுக என்பது முதாப் முதாஃபிலை, யா என்பது ஹர்ஃபுன் நிதா, உஸ்தாது என்பது முனாதா. அதாவது ஹர்ஃபுன் நிதானா அழைக்கும் வார்த்தை, முனாதா என்றால் யாரை அழைக்கிறோமோ அவர் அழைக்கப்படுபவர் அப்படின்னு அர்த்தம். லஅல்லக பி ஹைரின், நீங்கள் நலமாக இருக்கலாம் என எண்ணுகிறேன் என்று நம்ம அர்த்தம் சொல்லியிருக்கோம். இது நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்னா, நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. யாரையாவது நம்ம பார்த்து நலம் விசாரிக்கும் போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்படி இருக்கீங்க, நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான வாய் வாக்கியம் தான் இது. அர்த்தத்தை வைத்து பார்க்கும்பொழுது நீங்கள் நலமாக இருக்கலாம் என எண்ணுகிறேன். லஅல்ல என்பது இருக்கலாம், ஒருவேளை இப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கும். இது புதிய வார்த்தை என்பதனால அங்க சிகப்பு கலர்ல நம்ம ஹைலைட் பண்ணிருக்கிறோம். புதிய வார்த்தைகளை நம்ம வித்தியாசப்படுத்தி காட்டியிருப்போம். அதை நீங்க தவறாம எழுதி அர்த்தம் எழுதி வச்சுக்கோங்க புதிய வார்த்தைகளாக வரும் பொழுது. அடுத்தது ஹாஷிம் கேட்ட கேள்விக்கு ஆசிரியர் பதிலளிக்கிறாரு. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இது அல்ஹம்துன்றது முபுத்ததா, லில்லாஹின்றது ஹபரு, லீ என்பது ஜாரு, அல்லாஹி என்பது மஜ்ரூர். இந்த சட்டங்கள்லாம் நம்ம கடந்த பாடங்களே நிறைய பார்த்திருக்கிறோம். ரொம்ப டீப்பா அதெல்லாம் உள்ள போகாம மேலோட்டமாக சில சட்டங்களை மட்டும் இங்க சொல்லிடுவோம். வ கைஃப ஹாலுக அன்த யா ஹாஷிமு, ஹாஷிமே நீ உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். வ கைஃப ஹாலுக அன்த யா ஹாஷிமு, ஹாஷிமே நீயும் நலமாக இருக்கிறாயா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கிற அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அந்த அர்த்தத்துல இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. வ கைஃப ஹாலுக அன்த யா ஹாஷிமு, ஹாஷிமே நீ உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு ஆசிரியர் பார்த்து கேட்கிறாரு. கேட்டுட்டு அடுத்ததா அதை தொடர்ந்து மறுபடியும் அவர் பேசுறாரு. அன உஹிப்புக்க கெசீரன் யா ஹாஷிமு, ஹாஷிமே அன நான், உஹிப்பு நேசிக்கிறேன், க உன்னை, கெசீரன் மிகவும், யா ஹாஷிமு ஹாஷிமே, அன உஹிப்புக்க கெசீரன் யா ஹாஷிமு, ஹாஷிமே நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அதை தொடர்ந்து ஆசிரியர் அடுத்ததா சொல்றாரு, இன்னக நிச்சயமாக நீ, இன்னக தாலிபுன் ஜக்கீயுன், இன்னக நிச்சயமாக நீ, அதாவது இன்ன பிளஸ் அந்த என்பது சேரும் பொழுது இன்னக என்று ஆயிரும். இன்ன பிளஸ் ஹுவ இன்னஹு, இன்ன பிளஸ் ஹிய இன்னஹா, இன்ன பிளஸ் அந்த இன்னக. இதை பத்தி பின்னாடி விரிவா பார்க்கலாம். இன்னக தாலிபுன் ஜக்கியுன், நிச்சயமாக நீ மாணவன். எப்படிப்பட்ட மாணவன்? ஜக்கியுன், புத்திசாலியான மாணவன். மௌசூஃப் சிஃபத்தாக இங்கு இடம்பெற்றிருக்கு. தாலிபுன் என்பது மௌசூஃப், ஜக்கியுன் என்பது சிஃபத். வ முஜ்தஹிதுன், மேலும் கடின உழைப்புள்ள மாணவன். வஸூ ஹுலுக்கின், மேலும் நற்குணமுடைய மாணவன் என்று மூன்று சிஃபத்துகளை அந்த மாணவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னக்க நிச்சயமாக நீ, தாலிபுன் ஜக்கியுன் வ முஜ்தஹிதுன் வஸூ ஹுலுக்கின், புத்திசாலியான கடின உழைப்புள்ள மற்றும் நற்குணம் உடைய மாணவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஜக்கியுன் என்றால் புத்திசாலியான, இது ஒரு புது வார்த்தை. வஸூ ஹுலுக்கின் என்றால் நற்குணம் உடைய. இந்த ஜூ ஹுலுக்கின் சொல்லி ஒரு தனி சட்டம் இருக்கு, அது பின்னாடி விளக்கப்படும். இருந்தாலும் இங்க லேசா நம்ம பார்த்துக்கலாம் அதை. வஸூ ஹுலுக்கின் நற்குணம் உடைய. இந்த ஜூ என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இது உடைய என்ற அர்த்தத்தை கொடுக்கும். இந்த வார்த்தை வந்து அதற்கு பிறகு ஒரு பெயர் சொல் வந்துச்சுன்னா இது முதாஃப் முதாஃப் இலைஹியாக சொல்லப்படும். இந்த ஜூ என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் சொல்லானது ஒருமையாக இருக்கும், ஜர்ரு செய்யப்பட்டிருக்கும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, ஐயூ என்ற ஒரு வார்த்தையை நம்ம ஏற்கனவே படிச்சிருந்திருப்போம், குல்லு என்ற ஒரு வார்த்தையை நம்ம படிச்சிருப்போம். ஐயூ என்றால் எது என்று அர்த்தம். அந்த ஐயூக்கு பிறகு வரக்கூடிய பெயர் சொல் எப்படி ஜர்ரு செய்யப்பட்டு வருமோ, அதே போல குல்லு என்ற வார்த்தைக்கு பிறகு வரக்கூடிய பெயர் சொல் எப்படி ஜர்ரு செய்யப்பட்டு வருமோ, அது போல ஜூ என்ற வார்த்தைக்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் சொல்லானது ஒருமையாகவும் ஜர்ரு செய்யப்பட்டும் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதை பத்தி ரொம்ப டீட்டெயில்டா உள்ள விஷயங்களை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா ஆசிரியர் அதை தொடர்ந்து கேட்கிறாரு, அமின் பாகிஸ்தான அந்த அம் மினல் ஹிந்தி யா யா ஹாஷிமு. ஹாஷிமே, நீ பாகிஸ்தானிலிருந்து வருகிறாயா அல்லது இந்தியாவிலிருந்து வருகிறாயா என்று ஆசிரியர் கேட்கிறார். இதுல புதிய வார்த்தையாக அம் என்ற வார்த்தை இருக்குது. நம்ம ஏற்கனவே பழைய புத்தகத்துல அவு என்ற வார்த்தையை படிச்சிருப்போம். அவு என்றால் அல்லது என்ற அர்த்தம். அதே அர்த்தம் தான் இங்க அம் என்ற வார்த்தைக்கும் இங்க கொடுக்கப்படுது. இது புதிய வார்த்தை என்பதனால இதை நம்ம பார்த்துக்கலாம். இதை பத்தின கூடுதல் விளக்கங்கள் பின்னாடி வரும், பயிற்சிகள்ல வரும், அங்க பார்த்துக்கலாம். அமீன் பாகிஸ்தான அந்த அம் மினல் ஹிந்தி யா ஹாஷிமு. ஹாஷிமே, நீ பாகிஸ்தானிலிருந்து வருகிறாயா அல்லது இந்தியாவிலிருந்து வருகிறாயா? இதுல நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், நம்ம ஏற்கனவே படிச்ச பாடங்கள்ல உள்ள ஜார் மஜ்ரூர் சட்டத்துல இந்த பாகிஸ்தான் என்ற வார்த்தைக்கு நசபு செஞ்சிருப்பாங்க, ஜர்ரு செய்யாம. இதுக்கு பேர் மம்னு மின சர்ஃப்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், ஒரு நினைவூட்டலுக்காக இங்க நம்ம சொல்றோம். அடுத்து ஹாஷிம் சொல்றாரு இந்த கேள்விக்கான பதிலாக. அவரை பார்த்து என்ன பண்றாரு ஆசிரியர் கேட்டிருக்காரு, நீ பாகிஸ்தான்ல இருந்து வரியா இல்ல இந்தியாவில இருந்து வரியா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு ஹாஷிம் பதில் அளிக்கிறாரு, இன்னி நிச்சயமாக நான், இன்ன பிளஸ் அன ரெண்டும் சேரும் பொழுது இன்னி என்று மாறும். இன்னி நிச்சயமாக நான், மினல் ஹிந்தி இந்தியாவிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இன்னி மினல் ஹிந்தி, நிச்சயமாக நான் இந்தியாவிலிருந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி ஹாஷிம் பதிலளிக்கிறார். அடுத்தது ஆசிரியர் கேட்கிறாரு, வ ஜமீலுக்கல்லதி ஹரஜ மஅக்கல் ஆன மினல் ஃபஸ்லி அஹுவ ஐலன் மினல் ஹிந்தி. வ மேலும் ஜமீலுக்க உன்னுடைய வகுப்பு தோழன், அல்லதி யாரெனில், ஹரஜ மஅக்கல் ஆன இப்பொழுது உன்னுடன் வெளியேறினானே, மினல் ஃபஸ்லி வகுப்பறையில் இருந்து, வகுப்பறையிலிருந்து இப்பொழுது உன்னுடன் வெளியேறினானே அந்த உன்னுடைய வகுப்பு தோழன், அஹுவ ஐதன் மினல் ஹிந்தி அவனும் இந்தியாவிலிருந்து வருகிறானா. இங்க ஐதன்னா அவனும், ஆல்சோ அப்படின்னு அர்த்தம். ஹுவ மினல் ஹிந்தினா அவன் இந்தியாவிலிருந்து வருகிறான். ஹுவ ஐதன் மினல் ஹிந்தினா அவனும் இந்தியாவிலிருந்து வருகிறானா அப்படின்னு கேட்கிறாங்க. வகுப்பறையிலிருந்து இப்போது உன்னுடன் வெளியேறினானே அந்த உன்னுடைய வகுப்பு தோழன் அவனும் இந்தியாவிலிருந்து வருகிறானா அப்படின்னு ஆசிரியர் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு ஹாஷிம் பதிலளிக்கிறாரு, லா இல்லை, இன்னஹு நிச்சயமாக அவன், இன்ன பிளஸ் ஹுவ இன்னஹு நிச்சயமாக அவன், மின் பாகிஸ்தான பாகிஸ்தானிலிருந்து வருகிறான் அப்படின்னு சொல்லி ஹாஷிம் பதிலளிக்கிறார். அடுத்தது ஆசிரியர் கேட்கிறாரு, இன்ன நிச்சயமாக, சா அத்தக உன்னுடைய கைக்கடிகாரம், ஜமீலத்துன் அழகாக இருக்கிறது, யா ஹாஷிமு ஹாஷிமே உன்னுடைய கைக்கடிகாரம் அழகாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்றார். இங்க இன்னவுடைய சட்டம் இங்க ஆரம்பிக்கிறாங்க. இன்ன என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதற்கு அடுத்து வரக்கூடிய பெயர் சொல், அதாவது முபுத்ததாவுக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ன என்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, இன்னவும் அதனுடைய அகவாத்துகளாக இருக்கக்கூடிய மற்ற ஐந்து வார்த்தைகளும் வந்துச்சுன்னா அதற்கு அடுத்து வரக்கூடிய முபுத்ததாவுக்கு, அதாவது முபுத்ததா ஹபர்ல தான் இன்னவுடைய அகவாத்துகள் நுழையும். அப்படி நுழையும் பொழுது அந்த இன்ன என்பது நுழைந்தவுடன் அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய முபுத்ததாவானது நசபு பெறும், ஹபரானது ரஃபு பெறும் அப்படின்றதுதான் இன்னவுடைய சட்டம். ஷராமிய தாமில்ல இதை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க விளக்கமா. இந்த பாடத்திலையும் பயிற்சியில விளக்கமா சொல்லியிருப்பாங்க, அங்க நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அப்ப இன்ன என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய முபுத்ததாவுக்கு நசபு செய்யணும். அதனால சாத்துன்றது சா அத்த என்று மாறி இருக்கு. சரிங்களா? இன்ன சா அத்தக ஜமீலத்துன், உன்னுடைய நிச்சயமாக உன்னுடைய கைக்கடிகாரம் அழகாக இருக்கிறது, யா ஹாஷிமு ஹாஷிமே. அமினல் யாபானி ஹிய, அது ஜப்பானிலிருந்து வந்ததா? அமின இருந்து, அல் யாபானி ஜப்பானிலிருந்து, ஹிய அது, அது ஜப்பானிலிருந்து வந்ததா? சாத்துன்றது பெண்பால்ன்றதுனால ஜமீலத்துன்றது மர்பூத்தா கொடுக்கப்பட்டிருக்கு, ஹிய என்பது பெண்பாலாக அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்ச பாடங்கள் தான்.
அதுக்கு ஹாஷிம் பதிலளிக்கிறாரு, லா இல்லை, இன்னஹா நிச்சயமாக அது, அதாவது இன்ன பிளஸ் ஹிய, ஹிய மினல் ஹிந்தி அது இந்தியாவிலிருந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். இன்ன பயன்படுத்துறதுனால உறுதியா சொல்றாரு நிச்சயமாக அது. நிச்சயமாகன்றது வந்து ஒரு புரிதலுக்காக கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தை, இன்னவுடைய அர்த்தம் கிடையாது. இன்னன்றது உறுதியா சொல்றதுக்காக பயன்படுத்துறது. நம்ம அந்த உறுதி வேணுன்றதுக்காக நிச்சயமாகன்றதை பயன்படுத்துறோம். சரிங்களா? நிச்சயமாகன்ற சொன்ன உடனே சத்தியம் செய்யற வார்த்தை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, உறுதிக்காக பயன்படுத்துற வார்த்தை. இன்னஹா நிச்சயமாக அது, மினல் ஹிந்தி இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறது என்று ஹாஷிம் பதிலளிக்கிறார். ஆசிரியர் கேட்கிறாரு, உன்னுடைய கை கடிகாரம் அழகா இருக்கே, அது ஜப்பான்ல இருந்து வந்ததா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, அது இந்தியாவில இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு பதில் சொல்றாரு. அடுத்தது ஆசிரியர் கேட்கிறாரு, அகாலியத்துன் ஹிய அம் ரஹீசத்துன். அகாலியத்துன், காலியத்துன்னா காஸ்ட்லி, அதாவது விலை உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். அதனுடைய எதிர்ப்பதம் ரஹீசத்துன், விலை மலிவான அப்படின்னு அர்த்தம். அம்னா அல்லது, அதான் கேட்கிறாரு. அகாலியத்துன் அது விலை உயர்ந்ததா, அகாலியத்துன் ஹிய அது விலை உயர்ந்ததா, அம் ரஹீசத்துன் அல்லது விலை மலிவானதா அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறார். அதுக்கு ஹாஷிம் பதில் சொல்றாரு, இன்னஹா நிச்சயமாக அது, ரஹீசத்துன் ஜித்தன் மிகவும் விலை மலிவானது. இன்னஹா நிச்சயமாக அது, ரஹீசத்துன் ஜித்தன் மிகவும் விலை மலிவானது. இன்னஹா மறுபடியும் சொல்றாரு, இன்னஹா நிச்சயமாக அது, பி மியாத்தி ரூபியத்தின் ஃபகத். பி மியாத்தி ரூபியத்தின், மியாத்துனாக்கா நூறு, ரூபியத்னா ரூபாய், ரூபாய்கள், ஃபகத்னா மட்டும் அப்படின்னு அர்த்தம். இன்னஹா நிச்சயமாக அது, பி மிஅதி ரூபியத்தின் ஃபகத் அது நூறு ரூபாய்கள் மட்டுமே, நூறு ரூபாய் கொண்டு வாங்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்தத்துல கொடுக்கப்படும். இன்னஹா நிச்சயமாக அது, பி மிஅதி ரூபியத்தின் ஃபகத் நூறு ரூபாய்கள் மட்டுமே. இந்த சிகப்பு கலர்ல இருக்கிறதெல்லாம் புதிய வார்த்தை, சரிங்களா? சரி, அடுத்தது ஆசிரியர் கேட்கிறாரு, அந்த வாட்ச் சம்பந்தமான கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து பர்சனல் கான்வர்சேஷனுக்கு வராரு. கெம் அகன் லக யா ஹாஷிமு, ஹாஷிமே உனக்கு எத்தனை சகோதரர்கள்? இந்த கெம்முடைய சட்டம் லுகத்துல் அரபியால படிச்சிருப்போம் ஃபர்ஸ்ட் பார்ட்லயே. கெம் என்ற வார்த்தை என்பது கேள்விக்கான வார்த்தை, எத்தனை அப்படின்னு அர்த்தம். கெம் என்ற வார்த்தை வந்தால் அதற்கு பின்னாடி வர பெயர் சொல் ஒருமையாகத்தான் வரும், அது கண்டிப்பாக நசபு செஞ்சப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அந்த அடிப்படையில் தான் இங்க என்ன பட்டிருக்காங்க, கெம் அகன், அகுன்றது அகன் லக்க யா ஹாஷிமு, ஹாஷிமே உனக்கு எத்தனை சகோதரர்கள்? நம்ம அர்த்தம் வைக்கும் போது தமிழுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அர்த்தம் வைக்கிறோம், சகோதரன் கேட்காம சகோதரர்கள்னு கேட்கிறோம். ஹாஷிம் பதில் சொல்றாரு, லீ எனக்கு, ஜார் மஜ்ரூர், சலாசத்து இஹ்வத்தின் மூன்று சகோதரர்கள். சலாசத்து இஹ்வத்தின் மூன்று சகோதரர்கள். இது என்னுடைய சட்டம், நம்பர்ஸ்க்காக உள்ளது. மூணுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள சட்டப்படி அதை எண்ணக்கூடிய பொருள் ஆண்பாலாக இருந்தால் எண்ணக்கூடிய எண்ணை பெண்பாலாக சொல்லணும். எண்ணக்கூடிய பொருள் பெண்பாலாக இருந்தால் எண்ணக்கூடிய எண்ணை ஆண்பாலாக சொல்லணும். அதாவது இங்க இஹ்வத்தின் அப்படின்ற வார்த்தை ஆண்பால் பன்மை, அஹுனுடைய ப்ளூரல் தான், சகோதரனுடைய பன்மை தான் இஹ்வத்து. இஹ்வத்னா சகோதரர்கள், ஆண்களை தான் குறிக்குது. அப்ப ஆண்பாலை குறிக்கிறதுனால இங்க நம்பர் அதோடைய எண்ணிக்கை எப்படி வருதுன்னா சலாசத்து என்று மர்பூத்தாவை கொண்டு பெண்பாலாக வருது. அதுவே பெண்பாலை கொண்டு வந்தால் அது சலாசு என்று வரும். அது அடுத்த இதுல நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் கேட்கிறாரு, உனக்கு எத்தனை சகோதரர்கள்? அதற்கு பதிலளிக்கிறாரு, எனக்கு மூன்று சகோதரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹாஷிம் பதிலளிக்கிறாரு. அதன் பிறகு ஆசிரியர் அதை தொடர்ந்து கேட்கிறார், அத்துல்லாபுன் ஹும், அவர்கள் மாணவர்களா அப்படின்னு கேட்கிறார். உடனே ஹாஷிம் பதில் சொல்றாரு, லா இல்லை, இன்னஹும் நிச்சயமாக அவர்கள் துஜ்ஜாருன் வியாபாரிகள் அப்படின்னு சொல்லி அவர் பதிலளிக்கிறாரு. அடுத்து மறுபடியும் கேட்கிறார் ஆசிரியர், வக்கெம் உக்தன் லக்க, உனக்கு எத்தனை சகோதரிகள்? மேலும் உனக்கு எத்தனை சகோதரிகள்? ஏற்கனவே எத்தனை சகோதரர்கள் கேட்டாரு, இப்ப எத்தனை சகோதரிகள்னு கேட்கிறாரு. அதுக்கு ஹாஷிம் பதிலளிக்கிறாரு, லீ எனக்கு அர்பவு அகவாத்தின், எனக்கு நான்கு சகோதரிகள். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆண்பாலாக வரும் பொழுது அந்த எண் வந்து பெண்பாலாக இருக்கும். இங்க அகவாத்தின்ற பெண்பால் இருக்கிறதுனால அர்ப உ அப்படின்னு வந்திருக்கு. அர்ப தூண் வராம அர்ப உ ஆண்பால்ல வந்திருக்கு. இந்த சட்டம் மூணுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள நம்பருக்கு மட்டும்தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்த ஆசிரியர் கேட்கிறாரு, அஃபில் ஹிந்தி ஹுன்னல் ஆன, இப்பொழுது அவர்கள் யாரு? அந்த சகோதரிகள், அந்த சகோதரிகளாக இருக்கக்கூடிய அந்த பெண்கள், அதனாலதான் ஹுன்னன் பயன்படுத்திருக்காங்க. இப்பொழுது அவர்கள் இந்தியாவில் இருக்கிறார்களா அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறாரு அந்த ஹாஷிமை பார்த்து. ஏன்னா ஹாஷிம் வந்து இந்தியாவில இருந்தா வந்திருக்கிறாரு, அதனால கேட்கிறாரு. உடனே ஹாஷிம் சொல்றாரு, லா இல்லை, இன்ன ஹுன்ன நிச்சயமாக அவர்கள், இன்ன பிளஸ் ஹுன்ன இன்ன ஹுன்ன நிச்சயமாக அவர்கள், ஹுனா இங்கே, பில் மதீனத்தில் முனவ்வரத்தி ம அபி வ உம்மி, நிச்சயமாக அவர்கள் இங்கே மதீனா முனவராவில் என்னுடைய தந்தை மற்றும் தாயுடன் இருக்கிறார்கள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்க இருக்கிறீங்க? இங்கதான் பாய் சென்னையில இருந்தா வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி அவங்க சொல்றாங்க, இன்ன ஹுன்ன நிச்சயமாக அவர்கள், ஹுனா இங்கே, பில் மதீனத்தில் முனவரத்தி மதீனா முனவராவில், ம அபி வ உம்மி என்னுடைய தாய் மற்றும் தந்தையுடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியும் ஆசிரியர் கேட்கிறாரு, அத்தாலிபாத்துன் ஹுன்ன, அவர்கள் மாணவிகளா அப்படின்னு கேட்கிறார். சகோதரிகள்னு சொன்ன உடனே அவங்களா ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்கன்னு சொல்லி கேட்கிறார். அத்தாலிபாத்துன் ஹுன்ன, அவர்கள் மாணவிகளா? அதுக்கு ஹாஷிம் பதில் சொல்றாரு, லா இல்லை, இன்ன ஹுன்ன நிச்சயமாக அவர்கள், முதர்ரிசாத்துன் ஆசிரியைகள், பெண் ஆசிரியர்கள், பில் மதரசத்தி சானவியத்தி மேல்நிலை பள்ளியில் ஆசிரியைகளாக இருக்கிறார்கள். சானவியானாக்கா மேல்நிலை, பிளஸ் டூ இருக்கக்கூடிய ஸ்கூல், சரிங்களா? சாணினாக்கா இரண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளஸ் டூ ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ன ஹுன்ன முதர்ரிசாத்துன் அவர்கள் ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள், பில் மதரசத்தி சானவியத்தி மேல்நிலை பள்ளியில் பெண் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முதல் பாடத்துடைய பாடப்பகுதி இதோட நிறைவடையுது. அடுத்ததாக பயிற்சிக்கு செல்லவிருக்கிறோம். பயிற்சியில வந்து வெறும் பயிற்சி மட்டும் இல்லாமல் அதிலும் சில பாடங்கள் இருக்கும், சில சட்டங்களை அதுல சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால அதை கவனமா கேட்கணும். பயிற்சி தானே என்று சொல்லி அதை அலட்சியப்படுத்தாம இன்ஷா அல்லாஹ் அந்த பயிற்சியும் கண்டிப்பாக முழுமையாக நம்ம பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அந்த பயிற்சிகளையும் அதில் இருக்கக்கூடிய சட்டங்களையும் நாம இன்ஷா அல்லாஹ் விளக்குவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.